ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மும்பையில் இருக்கிற ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸ்ரீ சித்தி விநாயக் கணபதி மந்திர் விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து ஆலயமாகும். இக்கோயில் அஷ்ட விநாயகர் தலங்களில் ஒன்றாகும். இது இந்தியாவின் மகாராஷ்டிரா மும்பையின் பிரபாதேவி சுற்றுப்புறத்தில் அமைந்துள்ளது. இது முதலில் 19 நவம்பர் 1801 லக்ஷ்மண் வித்து மற்றும் டியூபாய் பாட்டீல் ஆகியோரால் கட்டப்பட்டது. கிபி 18ஆம் நூற்றாண்டில் குவாலியர் ராணி அகல்யாபாய் என்பவரால் இக்கோயில் சீரமைக்கப்பட்டது. இது மும்பையில் உள்ள மிகவும் பிரபலமான இந்து கோவில்களில் ஒன்றாகும். கோவிலில் சித்தி விநாயகர் நம் விருப்பத்தை நிறைவேற்றும் விநாயகர் சன்னதியுடன் ஒரு சிறிய மண்டபம் உள்ளது. கருவறையின் மரக்கதவுகள் அஷ்ட விநாயகரின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கருவறையின் உள் மேற்கூரையில் தங்க முலாம் பூசப்பட்டுள்ளது. மையத்தில் விநாயகர் சிலை உள்ளது. சுற்றுப்புறத்தில் அனுமன் கோயிலும் உள்ளது. கோவிலின் வெளிப்புறம் மாலை நேரங்களில் பல வண்ணங்களில் ஒளிரும் ஒரு குவி மாடத்தை கொண்டுள்ளது மற்றும் அவை ஒவ்வொரு சில மணி நேரங்களுக்கும் மாறிக்கொண்டே இருக்கும். ஸ்ரீ விநாயகர் சிலை சரியாக குவி மாடத்தின் கீழ் அமைந்துள்ளது. தூண்களில் அஷ்ட விநாயகரின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. விநாயகர் சதுர்த்தி விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஒரு வாரம் பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டு பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. குறிப்பாக தீபாவளி அன்று கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. மகா சிவராத்திரி மற்றும் நவராத்திரி உள்ளிட்ட பிற பண்டிகைகள் அனுசரிக்கப்படுகின்றன. விக்னஹர்தா அல்லது தடைகளை அழிப்பவராக கருதப்படுவதால் வேறு பல பெயர்களில் அழைக்கப்படுவதால் எந்த ஒரு மங்களகரமான முயற்சியை மேற்கொள்வதற்கு முன்பும் ஸ்ரீ கணேஷ் முதலில் வணங்கப்படுகிறார். 1801ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி 2.5 அடி அகலம் கொண்ட ஸ்ரீ சித்தி விநாயகரின் கருங்கல் சிலையை கொண்ட ஒரு சிறிய அமைப்பாக இருந்த இந்த ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இங்குள்ள தனி சிறப்பு என்னவென்றால் தெய்வத்தின் தும்பிக்கை வலது பக்கம் சாய்ந்திருக்கும். சிலை 4 கரங்களுடன் ஒரு தாமரை, ஒரு சிறிய கோடாரி, புனித மணிகள் மற்றும் அவருக்கு பிடித்த இனிப்பு மோதக் ஒரு கிண்ணத்தில் உள்ளது. சிலையின் இருபுறமும் ரித்தி மற்றும் சித்தி ஆகியவை உள்ளன. தெய்வங்கள் புனிதம், நிறைவு, செழிப்பு ஆகியவற்றை குறிக்கின்றன மற்றும் தெய்வத்தின் நெற்றியில் பொறிக்கப்பட்டுள்ள ஒரு கண் சிவபெருமானின் மூன்றாவது கண் போன்றது.
பல ஆண்டுகளாக கோயில் அளவு பரிமாணங்களில் வளர்ந்து அதன் பக்தர்களிடையே பெரும் புகழ் பெற்றது. அவர்கள் ஆண்டுதோறும் பணம், தங்கம், வெள்ளி, விலையுயர்ந்த கற்கள் போன்றவற்றில் பெரும் நன்கொடைகளை வழங்குகிறார்கள். மேலும் நாடு முழுவதும் இருந்து சுற்றுலா பக்தர்களை ஈர்க்கிறது. மும்பையில் உள்ள சித்தி விநாயகர் கோயில் தாக்கரேக்கள், அம்பானிகள், பச்சன்கள் போன்ற சாமானியர்கள் மற்றும் பிரபலங்கள் மத்தியில் மிகவும் மதிக்கப்படும் ஒன்றாகும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மகாராஷ்டிராவில் இருக்கிற இந்த சித்தி விநாயகர் கோயிலுக்கு சென்று சித்தி விநாயகரை தரிசித்து வாருங்கள். நன்றி.